சாப்பிட்ட உடனே தூங்கலாமா, இல்லை உட்காந்துட்டு இருக்கலாமா, எது பண்ணனா சரி, எது பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உட்காரவும் கூடாது, தூங்கவும் கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்? கச்சேத் சதபதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நூறு அடியாவது நடக்கணும். ந அப்படி நடந்தால் தான் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஜீரணமாகும். சாப்பிட்ட உடனே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா உடலில் வந்து சோர்வு ஏற்படும், சோம்பல். அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு உட்காரக்கூடாது. அப்போது படுத்தோம் அப்படின்னா, சாப்பிட்ட உடனே படுத்தோம் அப்படின்னா உடல் பருமனாகும், அதனாலையும் படுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நடந்தோம் அப்படின்னா நடந்தோம் அப்படின்னா ஆயுள் அப்படிங்கிறது கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கச்சேது சதபதம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நடக்கணும். ஒரு நூறு அடியாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப் அந்த நேரத்தில் வேகமாக ஓடுறது, ஏதாவது ஒரு அவசரமாக ஓடுறோம் அப்படின்னா அப்போது என்ன ஆகும் அப்படின்னா யமன் நம்மளை தேடி வரான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நடக்கிறது சிறப்பு, ஓடுறதோ படுக்கிறதோ உட்கார்றதோ கூடாது. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த வழியை நாம் பின்பற்றுவோம். அதேமாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய பற்களில் இருக்கக்கூடிய உணவையெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு வாய் நல்லா அலம்பிக்கணும். அலம்பி த அந்த தண்ணியை வெளியே துப்பிடுறது சிறப்பு. ஏன்னா அப்போ தான் துர்நாற்றம் அப்படிங்கிறது ஏற்படாது. ஃபஸ்ட்டு சாப்பிட்ற உணவு அறுசுவை உணவாக எடுத்துக்கணும். அப்போது அந்த அறுசுவையில் அதிக அளவு இனிப்பு கலந்த உணவு, அதாவது ஆரம்பத்தில் நம்ம எடுத்துக்கணும். எப்பயுமே நம்ம விருந்தாளியாக போகிறோம் அப்படின்னாவோ, நம்ம வீட்டுக்கு வந்தோம் அப்படி வந்தாங்க அப்படின்னாவோ அவங்களுக்கு முதல்ல வைக்கக்கூடியது இனிப்பு. அதனால் ஃபஸ்ட்டு இனிப்பு தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக உப்பு, உப்பான கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிறதோ இல்லை புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவோ அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே மூணு சுவை ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மீதி மூணு சுவை கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் வந்து கடைசியில் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் மோர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது மிக சிறப்பு தயிரை விட. சுவையில் எந்த மாதிரி சுவைகளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உணவு எடுத்துகிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறதையும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் அதிகமாக செஞ்சுட்டு இருந்த தவறு என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.